ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் தை திருநாள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதுங்க தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேசராசி மேச லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை முதன் முதலாக பார்க்கக்கூடியவங்களை இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேசராசி மேச லக்னக்காரர்களுக்கு பொதுவாக இந்த தை மாதம் என்பது அதிகப்படியான நன்மைகளை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த தை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போதுங்க மேச ராசி அப்படின்னா அசுவினி நட்சத்திரம் நான்கு பாதமும், பரணி நட்சத்திரம் நாலு பாதமும், கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதமும் சேர்ந்தது தான் இந்த மேசராசி. இந்த மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் ஒன்றுக்கும் எட்டுக்கும் உடையவன் தாங்க. எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானாதிபதிக்கும் இந்த செவ்வாய் பகவானே அதிபதிங்க. அப்போ இந்த ஒன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதியானவன் செவ்வாய் பகவான் இந்த தை மாதத்தில் எந்த இடத்துல எங்கே சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ராசிநாதனுக்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாருங்க. சரிங்களா? பொதுவாக ஒரு லக்னாதிபதியோ ஒரு ராசியாதிபதியோ பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பத்தாம் இடம் அப்படிங்கிறது என்னங்க? தொழில் ஸ்தானம், தொழில் கா தொழில் ஸ்தானம்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ அந்த தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும்போது நமக்கு வந்து தொழில் மேலே அதிக ஈடுபாடுகள், அதிகப்படியான எண்ணங்கள், அதிகப்படியான சிந்தனைகளை கொடுக்கும், ரொம்ப ஆர்வத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், புதுவிதமான தொழில் உத்தியோகத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஆசைகளை தூண்டும். சரிங்களா? இது அத்தனையுமே பண்ணுங்க. சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது இப்போ அந்த பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஒருத்தர் மட்டுமே நின்று இப்போ உங்களுக்கு பலனை தரக்கூடிய அளவுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லைங்க. அப்போ அந்த செவ்வாய் பகவானோடு சேர்ந்து மொத்தம் இன்னும் மூன்று கிரகங்கள், மொத்தம் நான்கு கிரகங்கள் அந்த இடத்துல சஞ்சாரம் செய்ய போகுதுங்க இந்த தை மாதத்தில். அப்போ அந்த நான்கு கிரகங்களும் எந்தெந்த கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். அப்படி பார்த்தோம்னா ராசிக்கு மேச ராசிக்கு ரெண்டாம் இடமான சுக்கிர பகவான், சுக்கிர பகவான் ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாருங்க. அதே போல் மூணுக்கும் ஆறுக்கும் உடையவன் புதன் பகவான் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாருங்க. அதே போல் மேசராசிக்கு ஐந்தாம் இடமான ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான சூரிய பகவான் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாருங்க. ஆக நாலு கிரகங்கள் வந்து பார்க்கும்போது பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சு பலனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க. அப்போ இந்த நான்கு கிரகங்களுடைய பலன்கள் எப்படிங்க இருக்கும் நமக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, லக்னாதி ராசியாதிபதி லக்னாதிபதி ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தில் இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, கட்டாயமாக முயற்சிகள் எல்லாம் ஜெயமாகும். கட்டாயமாக முயற்சிகள் ஜெயமாகும், வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? அதே போல் தொழிலில் வந்து பார்க்கும்போது அதிகார பதவிகள் இருப்பவர்களுக்கு உச்சக்கட்ட நன்மைகள் கிடைக்கும். உச்சக்கட்ட நன்மைகள் கிடைக்கும். அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது அதான் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் கட்டாயமாக உருவாகும் இந்த thai மாதம். அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் அப்படிங்கிறது கட்டாயமாக உங்களுக்கு உருவாகுங்க. சரிங்களா? அப்போது அதே போல் வந்து பார்க்கும்போது இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தபடி வந்து பார்க்கும்போது சுக்கிர பகவான் ராசிக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவன் சுக்கிர பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொதுவாக சுக்கிர பகவான் பத்தில் இருந்தால் பணம் அதிகாரம் கட்டாயமாக கிடைக்கும். பணமும் அதிகாரமும் கட்டாயமாக கிடைக்குங்க. சரிங்களா? ஆனால் அதே சமயம் குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவியிடையே ரொம்ப நிதானமான ஒரு பேச்சுக்கள் அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கணும். சரிங்களா? நிதானம் தவறி வேகமாகவோ காரசாரமாகவோ பேசுனீங்க அப்படின்னா கணவன் மனைவியிடையே பிரிவினைகளோ பிரச்சனைகள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்பு அதிகப்படியாக உண்டுங்க. சரிங்களா? இப்போது அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புதன் பகவான் ரா மேசராசிக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவன் புதன் பகவான் பத்தாம் இடத்துல. அப்போ பத்தாம் இடத்துல அப்படிங்கும்போது புதன் அப்படிங்கிற பொதுவாக வந்து பார்த்துட்டோம்னா யோகக்காரகனாகவே இருந்தாலுமே காலி இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகன்ற சொத்துக்கு அதிபதியாகப்பட்டவனாகவே இருந்துட்டாலுமே கூட அந்த புதன் அப்படிங்கிறவன் கணக்கு வழக்கு கடனுக்கு உரிய ஒரு கிரகம்னு சொல்லி சொல்லலாங்க. சரிங்களா? அப்போது ஆறுக்கு உடையவன் புதன் பகவான் போய் பத்தாம் இடத்துல நிற்கும் போது என்ன பண்ணுவா அப்படின்னா, தொழில் சார்ந்த வகையில் தொழிலுக்காக நீங்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். தொழிலுக்காக கடனை நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. அந்த கடன் வாங்கும்போதும் அதில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருந்து வாங்குறது ரொம்ப ரொம்ப நன்மைங்க. அதே போல் மூணு கூடையவன் புதன் போய் பத்தாம் இடத்துல இருக்கிறான் அப்படின்னா மூணாம் இடம்ங்கிறது என்ன சொல்லுவோம்? தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வீரியஸ்தானம், சகோதரஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா? அப்புறம் உங்கள் முயற்சிகள் அத்தனையுமே தொழில் மேலே தொழிலுக்காக அதிக ஈடுபாடுகளை கொடுப்பீங்க. சரிங்களா? உடன் பிறந்தவர்கள், கூட பிறந்தவர்கள் அவங்களுடைய நன்மைகள் உங்கள் தொழிலுக்காக கண்டிப்பாக உங்களுக்கு சில பல நன்மைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது இதில் இருக்கும். சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது ஐந்துக்கு உடையவன் சூரிய பகவான் பத்தாம் இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க உங்களுக்கான யோகமாக வந்து பார்க்கும்போது நினச்ச காரியங்கள் சாதிக்கவே சாதிப்பீங்க. தொழிலில் அரசாங்க பதவி, அரசு உத்தியோகம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த தொழில் உத்தியோகம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோக பலனாக இந்த இடத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்களா? அப்போது செவ்வாய் சூரியன், புதன், சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நான்கு கிரகங்கள் அப்படிங்கிறத வந்து பார்க்கும்போது உங்களுக்கு லக ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடியதுனால எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த நாலு கிரகங்களும் சேர்ந்து இருக்கிறதுக்கு உண்டான யோகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, ஆறு வகையான யோகங்கள் சொல்லலாங்க. இந்த நாலு கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, முதலாவதாக செவ்வாய் ராசிநாதன் போய் பத்தாம் இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு ரெண்டு விதமான யோகம் இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா குல தீபக யோகம் அப்படின்னு சொல்லுவோம், அதே போல் ருசக யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக பார்த்துட்டிங்க அப்படின்னா சூரியனும் செவ்வாயும் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருந்தால் சூரிய மங்கள யோகம்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அப்போது அதுக்கு அடுத்தபடியாக செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருந்தால் சுக்கிர மங்கள யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அப்போ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா புதன் சூரியன் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருந்தால் புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது பல ஐந்து வகையான யோகங்கள். அப்போது அந்த ஐந்து வகையான யோகங்களுக்கு மேலே சூரிய பகவான் ஒன்று மட்டும் ஐந்துக்கு உடையவன் பத்தாம் இடத்துல போய் நிற்கக்கூடியதுனால அதுக்கு என்ன யோகம் அப்படின்னா தசம பஞ்சம தசம யோகம்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மாதிரி ஆறு விதமான யோக அமைப்புகள் கொண்டு இந்த தை மாதத்தில் மேசராசி மேச லக்னக்காரர்கள் பலனை சந்திக்கக்கூடிய அளவில் இருக்கிறீங்க. சரிங்களா? அப்போ இந்த பலன் அப்படிங்கிறத வந்து பார்க்கும்போது உங்களுக்கு கட்டாயமாக முழுமையான ஒரு வகையில் தொழில் இந்த நாலு கிரகங்களும் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருந்து நமக்கு எந்த மாதிரியான யோகம் பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த நான்கு கிரகங்களும் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருக்கும் போது கட்டாயமாக அத்தனையுமே பத்தாம் இடத்துல இருக்குது. அப்போ பத்தாம் இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த வகையில் வேலை பளு அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? தொழில் சார்ந்த வகையில் வேலைக்குண்டான பளு அதிகமாக உங்களுக்கு இருக்கும். அதே போல் உழைப்புக்குண்டான பலன் கட்டாயமாக கிடைக்கும். சரிங்களா? அப்போ அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மேலதிகாரிகளிடம் பேசும்போது ரொம்ப நிதானமாக கவனமாக பேசணும். தன்னுடைய முதலாளிகிட்ட பேசும்போது ரொம்ப அமைதியான பேச்சாக ஒரு அடக்க ஒடுக்கமாக பேசுங்க. சரிங்களா? இந்த மாதிரியெல்லாம் பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நன்மைகளை கொடுக்கும், ஒரு நல்லதுகள் நடக்கும். சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது குடும்ப சம்மந்தப்பட்ட வகையில் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா கணவன் மனைவி இடையே தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். சரிங்களா? சங்கட சலிப்புகள் கட்டாயமாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகப்படியாக இதில் இருக்கும். சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும் பொருளாதாரம் நிதி நிலைமை அப்படிங்கிறது எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா பணப்புழக்கம் சீராக இருக்கும், நிலுவையில் உள்ள வரவுகள் வந்து சேரும். சரிங்களா? தேவையற்ற செலவுகளை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது.
அப்போ நீங்கள் பணம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார சம்மந்தப்பட்ட வகையில் ஒருத்தர்கிட்ட கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் வாங்கிடுவீங்க. சரிங்களா? அதே மா அதே போல் வந்து பார்க்கும்போது தேவையற்ற செலவுகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். அந்த செலவுகளை நீங்கள் எப்படி குறைச்சிக்கலாம், எப்படி பாதுகாப்பு பண்ணிக்கலாம், உங்களோட பணத்தை நீங்கள் எப்படி பத்திரப்படுத்திக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ஐடியா பண்ணுங்க. சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போதுங்க இந்த கால இந்த தை மாதத்தில் மேசராசி மேச லக்னக்காரர்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, கலஸ்தரஸ்தானம் ஏழுக்குடையவன் சுக்கிரனாதிபதி பத்தாம் இடத்துல போய் நிற்கிறாருங்க. அப்போ பத்தாம் இடத்துல நிற்கும்போது உங்களுடைய திருமண யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் கொடுக்கும். சரிங்களா? ஒன்றும் தொழிலை சாதிப்பீங்க, இல்லை அப்படின்னா திருமண காரியத்தை சாதித்து உட்காரக்கூடிய அளவுக்கு இருக்கும். காதல் திருமண யோகம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஐந்து கூடிய பத்தாம் இடத்துல போய் நிற்கிறான். தொழில் செய்யக்கூடிய இடத்துல புதிதாக காதல் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. பார்த்து அதை எப்படி நீங்கள் அனுசரித்து பார்த்து கொண்டுட்டு போங்க. உங்களுக்கு தேவையா அல்லது தேவை இல்லையா அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து பார்க்கும்போது உடல் ஆரோக்கியம் என்பது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பப்போ உங்களுக்கு கொஞ்சம் வந்து பார்க்கும்போது அசதிகளை கொடுக்கும். சரிங்களா? அது போக தலைவலி கட்டாயமாக கொடுக்கும். தலைவலி தலைபாரம் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொடுக்கத்தான் செய்யும், கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அப்போது அதுக்கான மாதிரி உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. சரிங்களா? அதே போல் வந்து பார்க்கும்போது உங்களுடைய ஒரு காலகட்டத்துக்கு ஓய்வு அதிகமாக உங்களோட உடலுக்கு அதிகப்படியாக யோ ஓய்வு தேவை. அப்போ அந்த ஓய்வு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தலைவலியோ ரொம்ப அசதியாக இருக்கக்கூடிய அந்த உடல் பிரச்சனையோ கண்டிப்பாக அது குறைஞ்சிரும். சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது உங்களுடைய கல்வி இந்த தை மாதத்தில் படிப்பு படிச்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வி நிலை எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கூடுதல் கவனம் தேவை. ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. சரிங்களா? ரொம்ப கவனத்தோடு இருந்து செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சரிங்களா? அப்போது இதில் இருக்கக்கூடிய நன்மையோ தீமையோ, நன்மைகள் முழுசாக எனக்கு கிடைக்கணும், தீமைகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோம் அப்படின்னா இந்த தை மாதத்தில் நாம் வணங்க வேண்டிய நமக்கு தேவையான அதிர்ஷ்டம் எண்கள் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துலாங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த தை மாதத்தில் மேச ராசி மேச லக்னக்காரர்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ஒன்று மூணு ஒம்போதுங்க. அதிர்ஷ்ட எண் ஒன்று மூணு ஒம்போதுங்க. சரிங்களா? அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மஞ்சள்ங்க. சரிங்களா? அதே போல் இந்த தை மாதத்தில் நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. செவ்வாய் பகவான் அன்று செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானை வணங்குவது ரொம்ப ஒரு நன்மையை கொடுக்கும், ஒரு நல்லது கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடி வருங்க. சரிங்களா? அப்போது அதன் பிரகாரம் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த தை மாதத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் அப்படின்ற அந்த நாலு கிரகங்கள் சேர்ந்திருக்கிறது உங்களோட உங்களோட ராசிக்கு இது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு அபூர்வமான ஒரு வலுவான ஒரு அமைப்பாகும். அபூர்வமான ஒரு வலுவான ஒரு யோகமாகும். இந்த யோகத்தை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தி நல்லபடியாக வாழ்ந்து சாதிச்சு காட்டுங்க. சரிங்களா? இந்த பதிவு என்பது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்ராஜ். நன்றி, வணக்கம்.